நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சென்னையிலிருந்து திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விக்கிரவாண்டியில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் மாநில மாநாடு வெற்றி கொள்கை திருவிழா நடைபெற்றது. ஒரு கூட்டம் எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் சில விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகள் எதையுமே கடைபிடிக்காம ஒரு கூட்டம் அங்கே நடந்தது. ஏன்னா அங்கே வந்த கூட்டம் அப்படிப்பட்ட கூட்டம். கூட்டம் முடிஞ்ச உடனே வாழைத்தார் அத்துட்டு போனால் அது திமுக கூட்டம். கூட்டம் முடிஞ்சோடனே இருக்கிற சேரெல்லாம் உடைச்சிட்டு போனால் அது விஜய் கட்சி கூட்டம் அப்படின்னு சொல்ற அளவுக்கு மிக இழிவாக அந்த கூட்டம் நடந்தேறியது. அந்த கூட்டத்தை திருச்சி போகிற வழியில் அந்த கூட்டத்தை பார்க்க வேண்டிய தேவை ஏற்பட்டது. சரி, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இறங்கி பார்க்கும்போது கடைகள் எதுவுமே இல்லை. அப்போ தாகம் எடுத்தது. ஒருத்தர் போய் தண்ணி வாங்கலாம் அப்படின்னா ஒரு ஒரு பத்து பாட்டில் வச்சு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. சரி, விஜய் கட்சிக்காரங்க எல்லாருக்கும் தண்ணியை வந்து தானமாக கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்த்தா அது மாநாட்டு திடலில் கொடுத்த தண்ணியை இந்த மொத்தமே ஒரு முந்நூறு எம்எல் இருக்கும். வெளியே அது அஞ்சு ரூபா தான் அந்த பாட்டில். அந்த பாட்டில் வெளியே இருபது ரூபாய்க்கு விற்றான். உள்ளுக்குள்ளே வந்து இலவசமாக வாங்கிட்டு வந்து வெளியே இருபது ரூபாய்க்கு பாட்டில் விற்கப்பட்டது. மாநாடு முடிஞ்ச பதினஞ்சாவது நிமிடத்தில் மாநாட்டுடைய பேனர்கள் கிழித்து எரியப்பட்டது. அந்த மாநாட்டு நுழைவாயில்ல வேலுநாச்சியாருடைய புகைப்படம், காமராஜர் புகைப்படம், அஞ்சலையம்மாள் புகைப்படம் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ஐம்பெரும் கொள்கை தலைவர்கள்னு சொல்லி அவங்க படங்கள் கூட கீழே இருந்த அந்த நுழைவாயில் மொத்தமாக நொறுங்கிருச்சு. அப்போ ஒரு ஒழுக்கமற்ற, அரசியல் படுத்தப்படாத விஜய் அவர்களை பார்ப்பதற்காக மட்டும் வந்து ரசிகர்கள் முழு அந்த இது உச்சத்தில் இருந்தாங்க. அதை அடித்து உடைச்சாங்க. இப்படித்தான் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி மாநாடு நடந்திருக்கிறது. அதே போல் திமுக சேலத்தில் மாநாடு போட்டது. அந்த மாநாட்டில் திமுகவுடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், திமுகவுடைய இன்றைக்கு இளைஞரணி செயலராக, திமுகவுடைய அன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சராக, இன்றைய துணை முதலமைச்சராக கூடிய உதயநிதி ஸ்டாலின் பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் சீட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கான். ஒரு பக்கம் வந்து மாநாடு நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் சாப்பாட்டுக்கு சமைப்பதற்காக வச்சிருந்த உப்பு, சீரகம், வெந்தயம், வெங்காயத்தை அள்ளிட்டு போயிட்டு இருக்கான். இன்னொரு பக்கம் மாநாடு முடிஞ்ச பதினஞ்சாறு நிமிடத்திலிருந்து அங்கே வைக்கப்பட்டிருந்த வாழைத்தார்களும் கரும்புகளும் அங்கே வைக்கப்பட்டிருந்த இருக்கைகளும் மின் விளக்குகளும் கூட மக்கள் எடுத்துட்டு போறாங்க. அதே போல இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்தில் இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் இப்படி நடந்தது கிடையாது. பொதுவாக கூட்டத்துக்கு வந்தால் கூட்டத்தில் வந்தவங்க சேர உடைப்பாங்க, விஜய் கட்சியில சேரை எடுத்துட்டு போவாங்க திமுகவில். ஆனால் கூட்டத்துக்கு வந்து கூட்டத்துக்கு மக்களை அழைப்பதற்கு நீங்கள் ஒரு கூட்டத்துக்கு வந்தீங்கன்னா எந்த சேரில் உட்காரீங்களோ அந்த சேரை நீங்களே தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு அதிமுக ஒரு இலவச அறிவிப்பை கொடுக்க வந்திருந்த ஆயிரத்தி ஐநூறு மக்களும் ஆயிரத்தி ஐநூறு சேரை தூக்கிட்டு போயிருக்கான். இல்லை ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு சேரை தூக்கிட்டு போறான். இப்படித்தான் தமிழ்நாட்டை கூட்டம் நடக்குது. ஒரு கூட்டம்னா எப்படி நடக்கணும்?
இராணுவ கட்டமைப்பு அப்படிங்கிற வார்த்தையை விஜய் தன்னுடைய அறிக்கையில் சொல்லியிருந்தார். ஆனால் அங்கே இராணுவ கட்டமைப்பு இல்லை, சேர்கள் உடைக்கப்பட்டது, தண்ணீர்கள் இல்லை, கழிவறை தண்ணீர் எடுத்து மக்கள் குடிச்சா, பெண்களுக்கு சரியான பாதுகாப்பு இல்லை, ஒரு ஒழுக்கமற்ற கூட்டமாக போனது அது. அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில அக்டோபர் இருபத்தேழு இராணுவ கட்டமைப்பு என்று சொல்லி சேர்களை உடைத்த கூட்டத்துக்கு மத்தியில் நவம்பர் இருபத்தேழு நாம் தமிழர் கட்சி அதே சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில மதுராந்தகத்தில் மாவீரர் நாளை கொண்டாட இருக்கிறது. பொதுவாக நவம்பர் மாதம் மாவீரர் மாதம், நவம்பர் இருபத்தாறு தலைவர் பிறந்த நாள், நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாள். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கூட்டம் நடத்த முடியுமா? ஒரு கூட்டம்னா எப்படி நடத்தணும், அந்த கூட்டத்துக்கு வருங்க எப்படி ஒழுக்கமாக நடந்துக்குவாங்க அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்பட்டா மாவீரர் நாளை வந்து பாருங்க. தமிழ்நாட்டில் புகழ்பெற்ற நடிகர் விஜய் லட்சக்கணக்கான மக்களை கொண்டு வந்து ஒவ்வொரு ஊருக்கும் முன்னூற்றம்பது முந்நூற்றி இருபது வேன்களை வச்சு மக்களை கொண்டு வந்து கூட்டம் நடத்துறாரு. நான் கிட்டத்தட்ட நாற்பது கோடி செலவுன்னு அபிஷியலா, அன்அபிஷியலா எண்பது கோடி. இங்க அப்படியே கட் பண்ணா மொத்தமே நாற்பது லட்சம் ரூபாய் கூட செலவாகாது. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஆகச்சிறந்த கூட்டம்னு அனுமதி வாங்கி மாநாடு நடத்துவாங்க. இந்த மாவீரர் நாளை பார்க்கிற போதுதான் நாம் தமிழர் கட்சி எவ்வளவு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணப்பட்ட கட்சி, எவ்வளவு அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம், நாம் தமிழர் கட்சியுடைய உறுப்பினர்களும் நாம் தமிழர் கட்சியுடைய உற உறவுகளையும் பதினஞ்சு ஆண்டுகள் அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி தயார்படுத்தியிருக்காரு அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் விஜய் போன்ற அரசியல்ல புதுசா வந்தவங்களுக்கும் தெரிய வரும். ஒரு கூட்டம்னா எப்படி நடக்கணும். விஜய் கட்சி மாநாடு போல பின்னாடி கேரவனு, இந்த பக்கம் வந்து மூடப்பட்ட மேடை, ரெண்டு பக்கம் ஏர்கூலரு, தலைவர் வர்றதுக்கு தனி என்ட்ரி அப்படிலாம் நாம் தமிழர் கட்சி மேடை இருக்காது. மக்கள் மழையில நனைஞ்சா நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை உறுப்பினர் சீமானும் மழையில நனைவார். மக்கள் வெயில நின்னா அவரும் வெயில் நிற்பார். திறந்த மேடை. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு அரசியலை திறந்த வெளியில மேடை போடக்கூடிய ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். ஆனால் அதுல பிரம்மாண்டம் இருக்கும், அந்த பிரம்மாண்டத்துல யதார்த்தம் இருக்கும், ஒரு எளிமை இருக்கும். அதே போல திறந்த வெளி மேடை இருக்கும். ஏர்கூலரோ கேரவனோ இந்த பாலிடிக்ஸ் எதுவுமே இருக்காது. கேரவன்னா பெண்களுக்கான கழிவறை பயன்படுத்துறதுக்கான இருக்கும். பெண்கள் வந்து உடை மாற்றிக்கொள்ள அவங்களுக்கு ஏதாவது கர்ப்பிணி பெண்கள் இருப்பாங்க, பாலூட்டும் பெண்கள் இருப்பாங்க, அவங்களுக்கான அறைகள் நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு முறையுமே கடந்த மாவீரர் நாள் திருச்சி நடைபோதும் நம்ம செஞ்சிருந்தோம், இந்த முறையும் செய்கிறாங்க. ஆனால் கேரவனில் போய் தங்கும் விடுதிகள் உருவாக்குறது, அங்கேயே பிரம்மாண்டமாக வந்து ஒரு விடுதி வச்சு தங்குறது, அதெல்லாம் நாம் தமிழர் கட்சி கிடையாது. கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது அந்த டவர் மேலே ஏறுறது, கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய இருக்கைகளை தலைக்கு கவுத்துக்கிறது, மழை பெஞ்சிட்டா இருக்கையை தூக்கி தலையில வைக்கிறது, கூட்டம் நடந்துகிட்டு இருக்கும்போதே உற்சாகமதியில மேடையை நோக்கி ஏறி ஓடி வர்றது, போலீஸ்காரங்களை தாக்குறது, ஓன்னு கத்துறது, கடவுளே அஜித்தேன்னு கத்துறது, ஊஹூன்னு கத்துறது, அது எதுவும் நாம் தமிழர் கட்சி இருக்காது. சரியா அஞ்சரை மணிக்கு மாவீரர் நாளுடைய அந்த நிகழ்வு தொடங்கும். அஞ்சு மணிக்கு பறையடிச்சு ஆறு அஞ்சுக்கு மாவீரர் நிகழ்வு தொடங்கி ஆறு முப்பதுக்கு அண்ணன் சீமான் பேச போறாங்க. எட்டு மணி எட்டரை மணிக்கு அண்ணன் சீமான் அவர்கள் முடிப்பாங்க. இதுதான் ஒவ்வொரு வருஷமும் நடக்கிறது. அதை இந்த வருஷம் ரொம்ப சரியா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து திட்டமிடணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு கூட்டம்னா எப்படி நடத்தணும், எப்படி மக்களை நிற்பாங்க அப்படிங்கிறத முழுமையாக தமிழ்நாட்டுக்கு நம்ம சொல்ல போற கூட்டமா இந்த கூட்டம் இருக்கணும். அவ்வளவு டிசிப்ளினா நம்ம நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. நாம் தமிழர் கட்சியுடைய ஒவ்வொரு கூட்டங்களும் அவ்வளோ டிசிப்ளின் நடக்கும். பொதுவாக சின்னதாக ஒரு கூட்டம் போட்டால் கூட அந்த கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த கூட்டம் அடைந்த இடத்துல கூடிய சின்ன சின்ன பிஸ்கட் பாக்கெட்ஸு, தண்ணீர் போத்தல்கள், இதை எல்லாத்தையுமே நாம் தமிழர் கட்சி சுற்றுச்சூழல் பாசனோடு இணைந்து நாம் தமிழர் கட்சியின் பொறுப்பாளர்கள் அப்புறப்படுத்துவாங்க. அங்கிருக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கோ காவல்துறைக்கோ அரசு ஊழியர்களுக்கோ எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் நாம் தமிழர் கட்சியே எல்லா வேலையும் செய்யும். போக்குவரத்தா நாம் தமிழர் கட்சியுடைய வேலண்டியர்ஸ் அவங்களே பார்த்துக்குவாங்க. அந்த கூட்டத்தை ஒருங்கிணைக்கிறதா நாம் தமிழர் கட்சி பார்த்துக்குவோம், பாதுகாப்பா நாம் தமிழர் கட்சி பார்த்துக்குவோம். எல்லாத்துக்கும் தனித்தனியாக பிரிவுகள் வைத்து மொத்தத்தையும் ஒரு கட்சி கட்டுப்படுத்தும், கட் கட்சி வழி நடத்தும். காவல்துறைக்கு சிக்கல், போ பொதுமக்களுக்கு சிக்கல், போக்குவரத்து நெருக்கடி, எந்த பக்கம் வாகனத்தை விடுறது, இந்த சிக்கல் இது இருக்காது. அதே போல அண்ணன் சீமான் இந்த முறை சொல்லியிருக்காங்க, இது மழை காலம் என்பதனால தான் நம்ம சிதம்பரத்திலிருந்து மதுராந்தகத்துக்கு மாத்திரம். சிதம்பரத்தை தான் நாம் தமிழர் கட்சியுடைய மாவீரர் நடைபெறுவதாக இருந்தது. அதற்கான வேலை திட்டங்களும் போனது. தொடர்ச்சியாக நான்கு நாட்கள் மழை என்று வானிலை மையம் அறிவித்திருப்பதனால தொடர்ச்சியாக நாலு நாள் மழை பெஞ்சா அந்த இடத்தை நம்ம வந்து தயார்படுத்த முடியாது. ஜே ஆனால் புற்களை சரி பண்ணணும், இருக்கைகள் போடணும், மேடைகள் அமைக்கணும், அதுக்கு எல்இடி பேனர் அமைக்கணும், அப்போ சரி வராது, நனைஞ்சிரும். அதனால தான் சிதம்பரத்திலிருந்து மதுராந்தகத்துக்கு மாத்துறாங்க. மதுராந்தகத்தில் இந்த திடல் இப்பொழுது அண்ணன் சீமானுக்கு பார்வையிட்டு அது மாவீரர் நாள் நிகழ்வு நடத்துவதற்காக தயார்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்வுக்கு வரக்கூடிய ஒவ்வொருத்தரும் குடையோடு வர வேண்டும். யாரும் எவ்வளவு மழை பெஞ்சாலும் சரி, எவ்வளவு நமக்கு வந்து இயற்கையால் சீற்றம் வந்தாலும் சரி, நாம எந்திரிச்சு போகக்கூடாது. அவரவர் இருக்கையில உட்கார்ந்து கொடையை பிடித்து கொண்டு உட்காரணும். ஒரு கூட்டம் இவ்வளவு டிசிப்ளினா எவ்வளவு மழை பெஞ்சும் கலையலங்க, எவ்வளவு தண்ணி வந்தும் கலையலங்க அப்படின்னு தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு நாம காட்டணும்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் அன்பு கட்டளை விடுத்திருக்காரு. விஜய் புகழ்பெற்ற நடிகர், திமுக ஆட்சியில் இருக்கிற கட்சி, அதிமுக ஆட்சியில் இருந்த கட்சி. ஒரு மாநாடு நடத்தினா அவங்களுக்கு கோடி கோடியா பணம் கொடுப்பதற்கும் ஆள் இருக்கு, அவங்ககிட்டயும் பணம் இருக்கு. நாற்பது கோடி செலவு பண்ணி விஜய் மாநாடு நடத்துறாரு. அப்ப நாம் தமிழர் கட்சிக்கு ஏது பணம்? சீமானுக்கு கோடி கோடியா பணம் வருது அப்படின்னு சொன்னாங்க. கோடி கோடியா பணம் வந்திருந்தா அமலாக்கத்துறையும் வருமான வரித்துறையும் வரிசை கட்டி நின்று இருக்கும்.
வெளிநாட்டு நிதி வருதுனாங்க. வெளிநாட்டுல நிதி வந்திருந்தா வெளிநாட்டு இருக்கக்கூடிய அந்த அரசு தடுத்திருக்கும், இல்லை தமிழ் இந்தியாவுடைய அரசு தடுத்திருக்கும். சீமானுக்கு ஜெயலலிதா பணம் கொடுத்தாங்க, சசிகலா பணம் கொடுத்தாங்க, நடராஜன் பணம் கொடுத்தாரு, பிரபாகரன் கொடுத்தாரு, கருணாநிதி கொடுத்தாருன்னு சொல்லி பல கதைகளை சுத்த விட்டாங்க. கடைசியா நாம் தமிழர் கட்சிக்கு எப்படி பணம் வருது அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியுது. எப்படி வருது? கிரவுட் ஃபண்டிங், திரள்நிதியின் மூலமாக மட்டுமே நாம் தமிழர் கட்சி மக்களிடம் பெற்று மக்களுக்காக அந்த கட்சியை நடத்துகிறது. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் தன்னுடைய மூன்றாம் உலகப் போருங்கிற அந்த நூலில் சொல்லுவாரு, தன்னுடைய பணத்தை பொது தேவைக்கு பயன்படுத்துறவன் முட்டாள், பொது பணத்தை தன்னுடைய தேவைக்கு பயன்படுத்திக் கொள்ளவன் அயோக்கியவன். பொதுமக்கள் வந்து பெற்று அதை பொதுமக்களுடைய தேவைக்காகவே பயன்படுத்துவதான் உண்மையா இருக்க முடியும், அதுதான் உண்மையான மக்களுக்கானவன் இருக்க முடியும்னு சொல்லுவாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி மக்களிடமிருந்து வந்த கட்சி, மக்களுக்காக வந்த கட்சி. அது மக்களிடம் சென்று மக்களிடம் பெற்று அந்த மக்களுக்காகவே களத்தில் நிற்குது. இப்போ நாம் தமிழர் கட்சி கனிம வள கொள்ளையர்களிடம் பணத்தை பெற்று ஒரு கூட்டம் போட்டு கனிம வளக்கு ஆதரவா நின்னா அது தப்பு. ஆற்று மணல் கொள்ளையிட்ட கொள்ளையர்கள்ட்ட பணத்தை பெற்று அந்த ஆற்று மணல் கொள்ளையர்களுக்கு ஆதரவா நின்னா அது தப்பு. கார்ப்பரேட் முதலாளிகள்கிட்ட நாம் தமிழர் கட்சி பணம் பெற்று ஒரு மாநாட்டை போட்டு அந்த கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு ஆதரவா நின்றா அது தப்பு. அரசியல் கட்சிகளிடம் பணம் பெற்று அந்த அரசியல் கட்சிக்கு மறைமுகமாக ஆதரவா நின்னா அது தப்பு. மக்களிடம் பணத்தை பெற்று மக்களுக்காக கூட்டம் நடத்தினா மாவீரர் தெய்வங்கள். நாம இன்னைக்கு வந்து நிம்மதியான ஒரு வாழ்க்கை வாழ்றோம், குறைந்தபட்ச சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் அந்த சுதந்திரம் எல்லாருக்கும் கிடைக்கணும். குறிப்பா தமிழீழ மண்ணில் தமிழை தாய்மொழியாக கொண்ட, அந்த நிலத்தை பூர்வகுடியாக கொண்ட தமிழர்களுக்கு சிங்கள இராணுவத்திலிருந்தும் சிங்கள அரசியல்வாதிகளிடமிருந்து குறை சுதந்திரம் கிடைக்கணும் என்பதற்காக தன் நிலத்தை காக்க போராடிய காவல் தெய்வங்களை கருப்பசாமி போல, ஐயனார் போல, நம்முடைய மாரியம்மன் பேச்சியம்மன் போல, நம்முடைய எல்லை காத்த வீரர்கள் போல போராடியவர்கள் தான் மாவீரர்கள். அந்த தெய்வங்களை போற்றக்கூடிய நிகழ்வுல நாம நம்ம நம்ம இனத்துக்காக ஒருத்தர் உயிர் நீத்திருக்காரு, நம்ம மொழிக்காக ஒருத்தர் உயிர் நீத்திருக்காரு, நம்ம மண்ணையும் நம் மானத்தையும் நம் வீரத்தையும் காப்பாற்ற அக நம்ம அகநானூறு படிக்கிறோம், புறநானூறு படிக்கிறோம், அங்க வீரத்தை படிக்கிறோம். தமிழர்கள் வந்து போரிலே வந்து புறமுதுகு காட்ட மாட்டார்கள், போரிலே நெஞ்சி காட்டி நிற்பார்கள் என்று மார்பை காட்டி நிற்பார்கள் படிக்கிறோம். அந்த புறநானூற்று வீரத்தை களத்தில் நிகழ்த்தியவர்கள் மாவீரர்கள். நாம எத்தனையோ புலித்தேவனை, மருதுபாண்டியை, தீரன் சின்னமலையை, அழகுமுத்துக்கோனை, வெண்ணிக்காலடியை, சுந்தரலிங்கனாரை படிச்சிருக்கிறோம். பகத்சிங்கை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம், சுபாஷ் சந்திரபோஸை பத்தி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா அதை கண்ணு முன்னாடி அந்த வீரத்தை காட்டியவர்கள் மாவீரர்கள். அந்த மாவீரர்களை போற்றுகிற நிகழ்வுக்கு தமிழர்கள் நாம கொடுக்காம வேற யார் கொடுப்பா? த என்னுடைய மொழிக்காக ஒருத்தர் இறந்திருக்காருங்க, என் இனத்துக்காக ஒருத்தர் இறந்திருக்காருங்க, என் மண்ணுக்காக, என் மானத்தை காப்பாற்ற, என் நிலத்தை காப்பாற்ற சிங்களவன் என் இனத்தை அழிக்கிறான், என் மொழிக்கு அழிக்கிறான், எங்கள் மக்களை கொல்றான், எங்கள் பெண்களை க பாலியல் வன்கொடுமை செய்கிறான். அவனை எதிர்த்து களத்தில் நின்ற அந்த மாவீரர்களை போற்ற. நான் திருச்செந்தூருக்கு போகிறேன், கோவில் காணிக்க போடுறேன். பழனிக்கு போகிறேன், கோவில் காணிக்க போகிறேன். ஏதோ ஒரு வகையில் என் இனத்துக்காக போராடி உயிர் நீத்த ஒரு தெய்வமாக கூட முருகன் இருக்கலாம் என்ற நம்பிக்கையில் போடுறேன். அதே போல தான் எனக்காக போராடி, என் மொழிக்காக போராடி, என்ன என் எனக்கு தமிழனுக்கென்று ஒரு நாடு அடைய வேண்டும் என்ற கனவிற்காக போராடிய மாவீரர்களை போராடுவதற்கு, மாவீரர்களை போற்றுவதற்கு நாம பணம் கொடுக்காம, தமிழர்கள் கொடுக்காம வேறு யார் கொடுப்பா? அப்படித்தான் நாம் தமிழர் கட்சி டொனேட் டாட் நாம் தமிழர் டாட் ஓஆர்ஜிங்கிற அந்த இணைய பக்கத்தின் மூலமாக, திரள்நிதி திரட்சியின் மூலமாக, கிரவுட் ஃபண்டிங் மூலமாக பணம் பெற்று நாம் தமிழர் கட்சி இந்த மாவீரர் நாளை நடத்துகிறது. இதை தெரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சி திரள்நிதி பிச்செடுக்க வந்துருச்சு, திரள்நிதியில வந்து பணம் கேட்க வந்துருச்சு, நாம் தமிழர் கட்சி திரள்நிதியை வச்சு வாழுது, திரள்நிதியை வச்சு கார் வாங்கிட்டாரு, திரள்நிதியை வச்சு வீடு வாங்கிட்டாரு, திரள்நிதியை வச்சு நாம் தமிழர் கட்சி கோடி கோடியா சேர்த்துருச்சுங்கிற பொய்யான பரப்புரையை நிகழ்த்தி நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் பணம் கொடுப்பதை தடுப்பதற்காக திமுகவும் இப்ப இருக்கக்கூடிய சில தமிழ் தேசிய இந்த உணர்வுகளுக்கும் தமிழ் தேசிய எழுச்சிக்கும் எதிரான ஒரு கும்பல் திட்டமிட்டு ஒரு பரப்புரை நிகழ்த்தது. இதுக்கு தனித்தனி அதிகாரிகள், காவல்துறை கண்காணிப்பாளர்கள், தனி எஸ்பி டீமு எல்லாம் போட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடிய மக்களிடமிருந்து வரக்கூடிய பணத்தை நிறுத்தணும். அதை நிறுத்த முடியாது. முறையாக சரியான கணக்கு காட்டி வருமான வரித்துறையுடைய ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு முறையாக நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு ஒத்த ஒத்த ரூபாயும் செலவு செய்கிறது. இப்போ இந்த இந்த முறை எப்போதும் இல்லாத அளவுக்கு எந்த திரள்நிதி திரட்சியை, எந்த கிரவுட் ஃபண்டிங்கை இந்த திராவிட கும்பலும் இந்த தமிழ் தேசியக்கு எதிரான இந்த கும்பலும் கிண்டல் அடிக்கிறதோ கேலி செய்கிறதோ அந்த திரள்நிதியில நம்மால் முடிந்ததை நம் மாவீரர் தெய்வங்களுக்கு கொடுக்கணும். எப்படி கொடுக்கறது? எனக்கு கொடுக்கணும்னு விருப்பம் இருக்கு, எப்படி கொடுக்கறதுன்னு நினைக்கிறக்கூடியவங்க donate dot Naam Tamizhar dot O R G அப்படிங்கிற இணைய பக்கத்துல ரொம்ப எளிமையான முறையில் முதல்ல உள்ள போனோடனே எவ்வளவு பணம் கொடுக்க விரும்புறீங்க? நூறா, ஐநூறா, ஆயிரமா, ஐயாயிரமா, பத்தாயிரமா, இருபதாயிரமா, ஐம்பதாயிரமா, ஒரு லட்சமா, இல்லை அதற்கு மேலே எவ்வளவு கொடுக்கலாம். ஐம்பதாயிரத்துக்கு மேலே போனால் நம்முடைய பேன் கார்டை அங்கே கொடுக்கணும். ஐம்பதாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பேன் கார்டு தேவையில்லை. அப்போ நம்ம வாழும் வசிக்கும் நாடு இந்தியா, பெயர் நம்முடைய பெயர், அதுக்கப்புறம் நம்முடைய பெயர் தமிழில், அப்புறம் ஆங்கிலத்தில், உறுப்பினர் என்ன இருந்தால் உறுப்பினர், இல்லை உறுப்பினர் கட்டாயம் இல்லை. அப்புறம் நம்முடைய அலைபேசி எண், அப்புறம் நம்முடைய மெயில் ஐடி மின்னஞ்சல், அப்புறம் என்ன எதுக்காக கொடுக்குறோம், கார்த்திகை பன்னெண்டு மாவீரர் நாள் அப்படிங்கிறத நம்ம அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கொடையளிக்க அப்படின்னம்னா உள்ளே போவோம். அங்கே நம்ம பத்தாயிரம் ரூபானா பத்தாயிரம் ரூபா வரும். நீங்கள் இந்திய குடியுரிமை பெற்றவரான்னு கேட்கும். ஆம் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா கீழே பெயரை பொதுத்தளத்தில் வெளியிட விருப்பம் இல்லை அப்படின்னா விருப்பம் இல்லைன்னு போடலாம். விருப்பம் இருந்தால் நம்ம கிளிக் பண்ண தேவையில்லை. பதினெட்டு வயதை கடந்துள்ளேன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கிளிக் பண்ணணும். பண்ணிட்டு கொடையளிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா அடுத்த பக்கம் உருவாகும். அதில் யூபிஐயில் கொடுக்க போகிறோமா? யூபிஐனா ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் அதை நம்ம கொடுக்கலாம். இல்லை நம்முடைய கார்டை பயன்படுத்தி கொடுக்கலாம். இல்லை நெட் பேங்கிங்கை பயன்படுத்தி கொடுக்கலாம். நெட் பேங்கிங்காக இருந்தால் நமக்கு I C I C I, Kotak, P N B, U P I, ஆக்சிஸ்ன்னு பல்வேறு வங்கிகள் இருக்குது. இல்லை இஎம்ஐ ஆப்ஷன் மூலம் கொடுத்தா, இப்படி பல்வேறு ஆப்ஷன் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு நிதியளிக்க முடியும். ஒவ்வொருத்தரும் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர் நிலத்தில் வாழக்கூடிய நம் நிலத்திற்காக, நம் மொழிக்காக, நம் பண்பாட்டை காக்க, நம்முடைய நமக்கென்று ஒரு நாடு உருவாக்க வேண்டும் என்ற கனவிற்காக இறந்த நம் மாவீர தெய்வங்களை போற்றுகிற இந்த நிகழ்வில் ஒழுக்கத்தோடும் அறத்தோடும் கண்ணியத்தோடும் நேர்மையோடும் தலை சிறந்த ஒரு கூட்டமாக நடைபெறுகிற இந்த மாவீர நாளுக்கு நம்மால் முடிந்த நிதியை donate dot Naam Tamilar dot O R G அப்படிங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக செலுத்துவோம். பெயர் வைப்பதற்கு ஐநூறு ரூபா, வீட்டில் சாப்பிட்றதுக்கு ஆயிரம் ரூபா, கட்சிக்காரனுடைய வீட்டில் திண்ணையில உட்கார்றதுக்கு இரநூறுவா அப்படின்னு சொல்லி காசு வாங்கி அந்த காசின் மூலமாக வளர்ந்த கட்சி தான் திமுக. அண்ணாதுரை கார் வாங்குவதற்கே நாம் திமுகவிலிருந்து அண்ணாதுரை கடிதம் அனுப்பியிருக்காரு. முதல் மாநாட்டுக்கு செல்வதற்கு கார் இல்லை, அண்ணாதுரை அவர்கள் வந்து உடன்பிறப்புகளே என்று கடிதம் எழுதி அந்த கடிதத்தின் மூலமாக வந்த பணத்தில் தான் அண்ணாதுரையுடைய முதல் கார் வாங்கப்பட்டிருக்கு என்று ஆவணமா இருக்கு. அவருக்கு கார் இல்லைன்னு சொல்லி அதுக்கு பணம் வாங்கியிருக்காங்க. அது அன்றைய காலத்தில் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு கட்சி தலைவனுக்கு அன்னைக்கு அது தேவைப்பட்டிருக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து காங்கிரஸ் ஆடம்பரமான கட்சி, எல்லாட்டையும் கார் இருந்தது. ஒரு கார் இல்லாமல் ஒரு மாட்டு வண்டியிலையோ ட்ரெயின்லேயோ போயிட்டு கூட்டத்துக்கு போக முடியாது. அன்னைக்கு அது தேவைப்பட்டது. ஆனால் அப்படிப்பட்டவர்கள் தான் தன்னுடைய கட்சிக்காரன், நம்முடைய முன்னோர்கள், நம்ம தாத்தா கிட்ட, நம்ம சித்தப்பா பெரியப்பா கிட்ட பணத்தை வாங்கி அண்ணாதுரைக்கு கார் வாங்கி கொடுத்த திமுகவினர் தான் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு மக்கள் பணம் கொடுப்பதை தடுக்க பார்க்குறாங்க. விஜய் ஒரு இரநூறு கோடி ரூபா சம்பளம். இன்னைக்கு விஜயோட அறுபத்தொன்பதாவது படத்துல இரநூத்தம்பது கோடி சம்பளம். அது இல்லாமல் டிஸ்ட்ரிபியூஷனு, அது இல்லாமல் விஜய்க்கு பல்வேறு தொழில்கள் இருக்கு, பல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு, பல நூறு தொழில்கள் வச்சிருக்காரு, அதுல இருந்து வருமானம் வருது. அந்த வருமானத்தை தாண்டி அவரோடு நடித்த நடிகைகள், நடிகர்கள், தயாரிப்பாளர்கள், அவர் இனிமேல் நடி நடிக்கலாம் அப்படின்னு நம்பிக்கை இருக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள், ஏற்கனவே அவரால் வெற்றி பெற்றவங்க, அவரால் வாழ்ந்தவங்க எல்லாரும் ஃபன் பண்றாங்க. அப்படி அப்புறம் விஜய் ஜெயிச்சிட்டா நமக்கு ஏதாவது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி விஜய் கட்சிக்காரங்க ஒரு பக்கம், உறுப்பினர் ரசிகர்கள் ஒரு பக்கம் ஃபன் பண்றாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி கிடையாது. எளிய மக்கள், சாதாரண மனிதர்கள், உழைக்கும் மக்கள், ரொம்ப ரொம்ப பாமரம் பாமர மக்கள், அவர்கள் மீது தான் நாம் தமிழர் கட்சி உருவாக்கப்பட்டது. அப்படிப்பட்ட கட்சி நாற்பது கோடியில மாநாடு போடல, நாற்பது லட்சத்துக்குள்ளேயே ஒரு மாவீர நாளை நகர் நிகழ்த்துகிறது, நடத்துகிறது. அதை எப்படி நடத்துது அப்படிங்கிறத வருகிற நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஒட்டுமொத்தமான தமிழ்நாடும் பார்க்க போகிறது. முடிந்தால் விஜய் அவர்கள் நேரலையில பார்க்கட்டும். விஜய் அவர்களுக்கு நேரடி சவாலு. உங்களுக்கு நீங்கள் நாற்பது கோடியில் இல்லை நானூறு கோடியில் நடத்தினாலும் நாம் தமிழர் கட்சி நடத்துவது போல ஒரு மாவீர நாளை எந்த காலத்திலும் நடத்த முடியாது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.